பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், எப்பவுமே வந்துட்டு ரெண்டு சைடு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு கை தட்டினாதான் ஓசையே வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு சைடு நம்ம வந்துட்டு சிம்சன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண விஷயங்களை பத்தி பேசணும், ஐ மீன் நடந்த விஷயங்களை பத்தி பேசணும். இன்னொரு சைடு வந்துட்டு சிம்சன் ப்ரெடிக்ட் பண்ணது நடக்காத விஷயங்கள். இது யாருக்கும் தெரியுமா தெரியாதான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, பட் எனக்கு தெரியும். அதுதான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஸோ எஸ், இந்த எபிசோட்ல நம்ம வந்துட்டு சிம்சன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண ஒரு சில விஷயங்கள் நடக்கல, அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஃபர்ஸ்ட் ப்ரெடிக்ஷன் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சிம்சன் வந்துட்டு யூஎஸ் பிரசிடென்டா ஒரு ஃபீமேல் வருவாங்கன்னு சொல்லிட்டு சிம்சன் ப்ரெடிக்ட் பண்ணாரு. பட் அது நடக்கல. ஏன்னா இன்னி வரைக்குமே வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் தான் பிரசிடென்டா இருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எந்த ஒரு விஷயமே நடக்கல. ஸோ இது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு தவறான ஸ்டேட்மெண்ட். சிம்சன் கொடுத்ததுல வந்துட்டு ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். இன்னும் நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு சிம்சன் சொல்றது நடக்காதது, அதுதான் நம்ம இப்போ பேச போறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்போகலிப்ஸ். இப்போ இந்த உலகம் வந்துட்டு முடிகிறதுக்குன்னு ஒரு டைம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் வந்துட்டு இந்த அப்போகலிப்ஸ் டேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் போஸ்ட் அப்போகலிப்ஸ் டே வரும்னு சொல்லிட்டு சிம்சன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணாரு. பட் அதுவுமே நடக்கல. இந்த அப்போகலிப்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் இந்த வேர்ல்டோட எண்டுக்கு வரது அந்த அப்போகலிப்ஸ் டேன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கல இன்னி வரைக்கும். ஸோ இது வந்துட்டு சிம்சன்ஸ் ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணாரு, இந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பட் அது இன்னி வரைக்கும் நடக்கல. ஸோ அது ஒரு விஷயம் நடக்காதது வந்துட்டு சிம்சன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணது நடக்காத ஒரு விஷயம். So the post earth becomes a post apocalyptic wasteland. So அந்த மாதிரியும் எதுவுமே நடக்கல. இன்னொரு ப்ரெடிக்ஷன் சிம்சன் ப்ரெடிக்ட் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜாம்பி அப்போகலிப்ஸ். ஒரு ஜாம்பி மூலியமா நம்ம வந்துட்டு இந்த உலகமே அட்டாக் ஆகும், இந்த உலகமே வந்துட்டு ஒரு ஜாம்பி வைரஸால நிறைய பேர் இன்ஃபெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஜாம்பி வைரஸ் நம்ம வந்துட்டு மூவில கேள்விப்பட்டிருப்போம். அது எவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு அட்டாக்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹாலிவுட் படத்துல அதிகமா பார்த்துருப்போம், இந்த ஜாம்பி அட்டாக்ஸ் வந்துட்டு பயங்கரமா நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அட்டாக்ஸ் நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவுமே இன்னி வரைக்குமே நடக்கல. பட் ஒரு சில அட்டாக்ஸ் நடக்குது, அந்த அட்டாக்ஸ் வந்துட்டு யதார்த்தமா நடக்குதா இல்ல பிளான் பண்ணி வச்சுட்டு நடக்குதான்னு சொல்லிட்டு தெரியல. பட் சிம்சன் பிளான் பண்ணது வந்துட்டு இந்த ஜாம்பி அட்டாக் நடக்கும்னு சொல்லிட்டு, பட் அதுவுமே இன்னி வரைக்கும் நடக்கல. ஸோ சிம்சன் ப்ரெடிக்ட் பண்ணது இந்த ஒரு ப்ரெடிக்ஷனுமே நடக்கல. சிம்சன் வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான ப்ரெடிக்ஷன் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த ப்ரெடிக்ஷன் நடக்கல. என்னன்னு பாத்தீங்கன்னா giant dome enclosed cities. So giant dome enclosed cities என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஒரு உயர்ந்த மனிதர்கள், நம்மளோட ஒரு ஜெயிண்டான மனிதர்கள் எல்லாம் இருப்பாங்க தெரியுமா? நம்ம வந்துட்டு ஒரு சில மூவிஸ்ல பார்த்திருப்போம், ஒரு டைனியான பர்சன் இருப்பாங்க, திடீர்னு வந்துட்டு ஒரு ஜெயிண்டான ஒரு மனுஷன் வந்து வாழ்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம சிம்சன் வந்துட்டு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. அதுவுமே இன்னி வரைக்குமே நடக்கல. பட் மேபி வந்துட்டு ஃபியூச்சர்ல சாத்தியமான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா I don't know, because இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னு சுத்தி முத்தி பார்த்தா நம்மளுக்கே தெரியல, நம்மளே வந்துட்டு எவ்வளவு நாள் வரைக்கும் உயிர் வாழ போறோம், இதெல்லாம் நடக்கிறது ஆல்மோஸ்ட் வந்துட்டு ப்ரெடிக்ட் பண்ணதுனால தான் நடக்குதா, இல்ல வந்துட்டு யாரோ எழுதி வச்சிருக்காங்க அதுதான் நடக்குதான்னு சொல்லிட்டு நம்மளால ப்ரெடிக்டே பண்ண முடியல. பட் என்ன சொல்றாங்கன்னா இந்த ஒரு ப்ரெடிக்ஷனுமே தப்பா இருக்கு, இந்த ஒரு ப்ரெடிக்ஷனுமே இன்னி வரைக்குமே நடக்கல. ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா பிஃபோராவே பண்ணியிருக்காங்க, அது இன்னுமே நடக்கல. ஏன்னா சிம்சனோட ப்ரெடிக்ஷன் படி பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ப்ரெடிக்ஷன் நடக்குதுன்னா அது கூடிய சீக்கிரம் நடக்கும். ஸோ இப்போ ஒரு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு பிரசிடென்ட் ஆக போறான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷன் நடந்துச்சுன்னா அது டக்குன்னு நடந்துரும். மேபி விதின் இயர் ஆர் லைக் ஒரு 2 to 3 இயர்ஸ்லேயே வந்துட்டு டக்குன்னு நடந்துரும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ப்ரெடிக்ஷன் லாங் பிஃபோர் பண்ணியிருக்காங்க, அந்த ப்ரெடிக்ஷன் இன்னுமே நடக்கல. இன்னொரு ப்ரெடிக்ஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க, என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைம் டிராவல் எக்ஸசிபிலிட்டி. ஸோ நம்ம வந்துட்டு டைம் டிராவல் பண்ணலாம், அப்போ டைம் டிராவல் வந்துட்டு ஃபியூச்சர்ல டைம் டிராவல் பண்ணலாம், இல்லை வந்துட்டு பாஸ்ட்க்கு நம்ம போயிட்டு என்னெல்லாம் நடந்தது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த டைம் டிராவல் வந்துட்டு பாசிபிளா இருக்கும்னு சொல்லிட்டு சிம்சன் வந்துட்டு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா சிம்சனோட எபிசோட்ல வந்துட்டு டைம் டிராவல் பண்ணியிருக்காங்க. சிம்சனோட எபிசோட்ல வந்துட்டு டைம் டிராவல் வந்துட்டு ரொம்பவே அக்சசிபிளான ஒரு விஷயமா இருந்திருக்கு. பட் இன்னும் வந்துட்டு நம்ம real life reality of life வந்துட்டு டைம் டிராவல் வந்துட்டு அக்சசிபிள்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த டைம் டிராவல் மஷின் ரியலா இல்ல வந்துட்டு ஆர்டிபிஷியலான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. இது வந்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எஸ் நான் வந்து டைம் டிராவல் இருந்து வந்திருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ ரீசெண்டா ஒரு விஷயம் ஒரு ஆர்டிகல்ல படிச்சேன். என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷன் வந்துட்டு ஜப்பான்ல வர்றாரு. அவர்கிட்ட வந்துட்டு தௌசண்ட் சிட்டிஸோட தௌசண்ட்ஸ் கண்ட்ரியோட பாஸ்போர்ட் இருக்கு அவர்கிட்ட. ஸோ அவர் வந்துட்டு இந்த யூனிவர்ஸே கிடையாது, அவர் பேரலல் யூனிவர்ஸ்ல வந்தார். அவர் தூக்கிட்டு போயிட்டு ஜெயில வந்துட்டு ரொம்பவே ஒரு சேஃப் அண்ட் செக்யூரா வந்துட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ மேபி வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா that's doubt. But இன்னுமே இது நடக்கல. ஏன்னா இது வந்துட்டு இன்னுமே ஆக்சசிபிளா இல்ல இந்த டைம் டிராவல்ங்கிறது. ஸோ இந்த ஒரு ப்ரெடிக்ஷனுமே ஒரு தவறான ஒரு ப்ரெடிக்ஷன். அதே மாதிரி இன்னொரு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு சிம்சன் என்னன்னு பாத்தீங்கன்னா permanent settlement in Antarctica. So அண்டார்டிகால வந்துட்டு பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. பட் அதுவுமே இன்னுமே நடக்கல. ஸோ மேபி வந்துட்டு ஃபியூச்சர்ல அண்டார்டிகா ஒரு மனசு வச்சுட்டு பெர்மனன்ட் ரெசிடென்சி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பட் இது வந்துட்டு ஒரு ப்ரெடிக்ஷன் தான். ஆனா இந்த ப்ரெடிக்ஷன் வந்துட்டு இன்னும் செயல்பட்டு வரல. இது வந்துட்டு ஒரு தவறான ஒரு ப்ரெடிக்ஷன். ஸோ எஸ், லாஸ்டா வந்துட்டு சிம்சன் ப்ரெடிக்ட் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு வர்ச்சுவலான ஒரு வேர்ல்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு வர்ச்சுவல் தான், நம்ம பாக்குறது எல்லாமே ஒரு வர்ச்சுவல் தான். ஏன்னா ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோன் ஒரு ஆர்டிஃபிஷியல் தான், டிவி ஒரு ஆர்டிஃபிஷியல் தான், ஒரு வர்ச்சுவலான உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். உட்கார்ந்த இடத்துல நம்மளால என்ன வேணாலும் பண்ண முடியும். பட் சிம்சனை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காருன்னா வர்ச்சுவல் ஃபுட் ரியாலிட்டி. ஸோ நம்ம சாப்பிடுறதும் வந்துட்டு வர்ச்சுவலா மாறிடும். எப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு வர்ச்சுவலான ஒரு ஆர்டிஃபிஷியல், இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் எதுனா ஒரு ஸ்பெக்ஸும் சரி, இல்லை வந்துட்டு ஒரு ஷேட்ஸும் சரி, காதுல நம்ம மாட்டுறத மாதிரி மாட்டிக்கிட்டு நம்ம அதை பார்த்துட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்துட்டு ஃபீட் பண்றத மாதிரி இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட பசி வந்துட்டு அடங்குறது மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் நான் ஒரு பர்கர் சாப்பிட்டேன்னா அது வந்துட்டு ஒரு வர்ச்சுவலான ஒரு பர்கர், அது பார்த்த உடனே நான் சாப்பிடுறது மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் வந்துட்டு சிம்சன் பண்ணியிருக்காரு. பட் அது டெஃபினட்டா சாத்தியமான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு நம்ம சாப்பிட்டாதான் நம்மளுக்கு வயிறு நிறையும். இது வந்துட்டு ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம். ஸோ இந்த நேச்சுரலான விஷயத்தை நம்மளால பிரேக் பண்ண முடியுமா?
ஸோ இதுவுமே வந்துட்டு ஒரு தப்பான ப்ரெடிக்ஷன்ஸ் தான். பட் இருந்தாலுமே வந்துட்டு அவர் ப்ரெடிக்ட் பண்ணது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்துட்டு இன் ஃபியூச்சர் மேபி வந்துட்டு இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. We don't know. But எப்பவுமே வந்துட்டு நம்ம ப்ரெடிக்ஷன்ல வாழ்றதை விட ஒரு ரியாலிட்டியில வாழ்ந்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு எல்லாமே ஈக்குவலா ட்ரீட் பண்ணிக்கிட்டு, அது ஒரு அனிமலா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஹியூமன் பீனா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு நிறைய சரி சமமா நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே பேலன்ஸ்டா இருந்தா இந்த உலகம் வந்துட்டு ரொம்பவே நல்லா வரும். இந்த டீஃபாரஸ்டரைசேஷன் இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம இன்னும் நிறைய மரங்கள் செடிகள் இதெல்லாம் வளர்த்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ ஈக்குவலான இந்த வேர்ல்டுல ப்ரெடிக்ஷன்ல வாழாம ரியாலிட்டியில வாழ்ந்துட்டு நல்லபடியா ஜாலியா சந்தோஷமா போனோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ எஸ், போறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு போறேன். ஆக்சுவலி இந்த கதை வந்துட்டு எனக்கு என் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். ஒரு ஊர்ல வந்துட்டு ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான். ஸோ அந்த பணக்காரன் வந்துட்டு எல்லார்கிட்டயுமே ரொம்ப நல்லா இருந்தான், எல்லார்கிட்டயுமே ரொம்ப அன்பா பாசமா சந்தோஷமா இருந்தான். திடீர்னு வந்துட்டு பாத்தீங்கன்னா பணம் பைத்தியம் பிடிச்சிச்சு. ஸோ அந்த பணம் பைத்தியம் பிடிச்சதுனால எல்லாருமே வந்துட்டு ஹர்ட் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டா. அதுக்கப்புறமா அந்த ஊர்ல இருக்கிற மக்களும் இவர் வந்துட்டு அந்த ராஜாவை பெருசா கண்டுக்கல. அவர் சாவறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு போனார். என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம சாவறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு 5 செகண்ட்ஸ் இல்லை 10 செகண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த 5 to 10 செகண்ட்ஸ்ல இவர் வந்துட்டு தப்பு பண்ணிட்டாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இறந்துட்டாரு. So you decide when you get that 5 minutes. நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு டெஃபினட்டா எது ரியாலிட்டியா நடக்கோ இல்லையோ, பட் டெத்துங்கிறது ஒரு ரியாலிட்டி தான், அது எல்லாருக்குமே வரப்போகுது தான். ஸோ அந்த 5 மினிட்ஸ்ல நீங்க என்ன சொல்லிட்டு சாக போறீங்க, நீங்க என்ன சொல்லிட்டு கண் மூட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டிசைட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு கிரேஸ் ஒன்று இருக்கும், எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஒரு you know ஒரு டோபோமின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். எதனா ஒரு விஷயம் பின்னாடி நம்ம சுத்திக்கிட்டே தான் இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே சந்தோஷமா வைங்க. அதே மாதிரி அந்த 5 minutes, 5 seconds, 10 seconds கிடைக்கும் போது நீங்களும் எஸ் நான் இந்த உலகத்தை நல்லபடியா வாழ்ந்தேன், எல்லாருமே சந்தோஷமா வச்சுக்கிட்டேன், ரொம்பவே நல்லா வாழ்ந்தேன், I do not have any regression அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொல்லிட்டு தான் போனோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ you decide, எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. ஒரு கையில வந்துட்டு ப்ரெடிக்ஷன் சொல்றது அக்யூரேட்டா நடக்குது, இன்னொரு சைடில் வந்துட்டு சொன்ன ப்ரெடிக்ஷன்ஸ் இன்னுமே நடக்கல. But still we have hope. So அந்த ஹோப்பை விட வேணாம். மீண்டும் இன்னொரு எபிசோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.